ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமன் நாராயண சரணம். ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று தனுர்மாத தொடக்கம், தனுர்மாத ஆராதனை தொடக்கம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளார். மார்கழி மாதம் திங்கள் என்றாலே நாள் திங்கட்கிழமையாகவும் வந்துவிட்டது. மதி நிறைந்த அதிகாலை நிலவு முழுமையாக இருந்தது. சொல்லப்போனால் பஞ்சமி வரலையும் வளர்ப்பிறை கணக்கு என்பார்கள். அது மாதிரி இன்று காலையும் மதி நிறைந்தது, நிறைந்திருந்தது. மதி என்றால் சந்திரன், மதி என்றால் நம் மனம். இதை நிறைந்திருந்த இன்று அதிகாலை பொழுது தனுர்மாத பூதை ஆராதனை தொடங்கியதை ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். மார்கழி திங்கள் மதிரைந்த நன்னாளார் நீராடப் போதுவீர் போதுமினோர் நீரழியீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதிரியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவார். நமது நாராயண சரண சத்சங்கத்தின் உபாயமான சரணம் பற்றுதலை படிந்து என்ற வார்த்தையால் குறிப்பிடுகிறார். இதே மாதிரி நீராடப்போது அதிகாலை நீராடி, அதாவது கோகுலத்தில் கோபிகைகள் எப்படி காத்தியாயனி விரதம் இருந்து கண்ணனை ஒரு பௌர்ணமி இரவில் அடைந்தார்களோ அதேபோல் தானும் நாமும் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் ஆண்டாள். அதற்காக தான் பாவை நோன்பு, திருப்பாவை நோன்பு நமக்கு தானும் கடைபிடித்து நமக்கும் கடைபிடிக்க வைக்கிறாள். இன்றளவும் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், ஆய்ப்பாடி செல்வம் மிக்க சிறுமீர்கள் பெண்களை அழைக்கிறாள். பெண்கள் என்றால் உடல் ரீதியான பெண்கள் என்ற அர்த்தமல்ல. பெண்கள் என்றால் நாம் அனைவரும் பெண்களே. புருஷன் என்பவன் பகவான் மட்டும்தான், ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான் புருஷன். ஆத்மா என்ற அளவில் நாம் அனைவருமே பெண்கள்தான். சீதா பிராட்டி ராமர் அடைந்தது போல் நாமும் பகவானை அடைய வேண்டியதுதான். படிந்து என்ற வார்த்தையில், சரணம் என்ற வார்த்தையில் புரிகிறது. கூர்வேல் கொடுந்தேன், பசுக்களை பராமரிப்பது என்பது சாதாரணமான தொழிலல்ல, மிகவும் மிகவும் கடினமான தொழில். அந்த தொழில் புரியும் நந்தகோபன் ஏறார்ந்த கண்ணி, ஏறார்ந்த கண்ணி என்றால் பெண்களிலேயே மிகவும் மிகவும் சிறப்பு பெற்றவள். எப்படி என்றால் தபசிகள், ரிஷிகள், ஞானிகள் அத்தனை பேரும் பிரமித்து போகிறார்கள் அவளை பார்த்து. மூச்சை பிடித்து காற்றை நிறுத்தி யோகங்கள் செய்து தவங்கள் செய்து யாகங்கள் செய்து அடைய முடியாத, கண்டு கொள்ள முடியாத, கண்டுபிடிக்க முடியாத பிரம்மத்தை ஒரு இடைப்பெண் உரலுக்கு கட்டி போட்டாள். அந்த பெண்தான் யசோதை. அவர்களுக்கு மகனாக திகழும் இளம் சிங்கம் கண்ணன். கார்மேனி மேகங்கள் போல் கருத்த நிறமுடையவன். செங்கண் அழகான சிவந்த கண்களுடையவன். சிவந்த கண்கள் என்றால் மிருதுவான கண்கள், பரவசமூட்டும் கண்கள், மயக்கமூட்டும் கண்கள். குந்தி தேவி பாரதம் முடியும் போது கடைசியில் கேட்கிறார், எல்லாம் விட்டுவிட ஆசைப்படுகிறேன், எல்லாவற்றையும் என்னிடமிருந்து வசுதேவர்கள், பாண்டவர்கள் இவர்கள் மீது இருக்க பாசத்தை அகற்றிவிடு கண்ணா என்கிறார். பகவான் மந்தகாசம் செய்து அவளை கருணையோடு பார்க்கிறார். அந்த பார்வை தான் இந்த செங்கண் என்றதற்கான அர்த்தம். அப்படி பார்க்கிற செங்கண் கதிர் மதியம் போல், கதிர் என்றால் சூரியன், சூரியன் போல் கெட்டவர்களுக்கு சூரியன் போல் தகிப்பவன், நம்மை போல் எளியவர்களுக்கு மதியம் சந்திரன் போல் அழகு காட்சி கொடுக்கும் தேகமுடைய வடிவமுடைய ஸ்ரீகண்ணன் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகம் கொண்டவன். நிலாமுகம் என்ற பெயர், சந்திரவதனன் பேர். இந்த சந்திரவதனன் நமக்கு சந்திரவதனன், கெட்டவர்களுக்கு சூரியவதனன், தீப்பிழம்பு. அப்படிப்பட்ட கார்மேனி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் மட்டும்தான் மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம். இதில் எந்த மதத்தாருக்கும் எந்த பிரிவினருக்கும் சந்தேகமே இல்லை. எல்லோரும் ஒற்றுக்கொண்ட ஒரே விஷயம், மோட்சத்திற்கு நாராயணன் தான். பறை என்றால் மோட்சம், பறை தருவான். பாரோர் புகழப் படைந்து, பாரோர் என்றால் இந்த விஸ்வத்தில் இருக்கும் அனைவரும் நம்மை புகழ்கிறார்கள், மனிதர்களை புகழ்கிறார்கள். அவர்களால் சரணம் பற்றுவதோ, யாகம் செய்வதோ, கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ எதையும் செய்ய முடியாத தேவலோகத்து வாசிகள், நரகலோகத்து வாசிகள் நம்மை புகழ்கிறார்கள். ஏனென்றால் ஜந்தூனாம் நரஜன்மம் துர்லபம், மனிதனாக பிறப்பது, அதுவும் பாரத தேசத்தில் பாவை நோன்பு செய்யக்கூடிய நம்மை சரணம் பற்றி படிந்து பெருமாள் திருவடியை படிந்து இருக்கும் உய்யும் நம்மை புகைகிற படிந்தேலோர் எம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். எல்லோரும் இப்படி அனுபவம் பெற எல்லாரும் வாருங்கள் என்று ஆண்டாள் அழைக்கிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரணம்.